काय हुट्टी है, काय பனி?
Sugun taini.
ஆ, அனுசு, அனுசு. என்ன எழுதுற சூரிய? செடி, நடி. மேவரிக் என்ன பண்ணுறான்? மேவரிக் என்ன பண்ணுறான்?
மாமா.
அங்கே பாருங்க, அவன் சூரியோட இடத்துல போய் டிங்கு டிங்குன்னு ஆடின்னு கிடக்குறான். கூப்பிடு. மேவரிக், தாத்தா போய். மேவரிக், தாத்தா மெனி சூர்யா, தாத்தா.
ஐயா.
தாத்தா. மேவரிக்.
தூ, தாத்தா.
நீ யார் அப்பனா?
ஐயா.
மேவரிக், மேவரிக். இது யார்? இது யாரு?
ஐயா.
யாரு? கோன்? ஐயா, ஐயா, ஐயான்னு சொல்கிறான். ஐயாவான். சரி, ஐயாக்கு முத்தா கொடு. ஐயாக்கு முத்தா தே. முத்தா, முத்தா கொடு ஐயாக்கு. ஐயோ, நோட்டை பாத்துறான், நோட்டை பாத்துறான், நோட்டை பாத்துறான். உம்மா, உம்மா, உம்மா. உம்மா, உம்மா, உம்மா. போச்சு, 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 போச்சு. <laughs> சூரியன் கிட்ட வந்தாலும் அவ்வளோதான் அவன். ஞ, ஞ, ஞ. என்ன பண்றான் அவன்? என்ன பண்றான்?
என்ன மமம்.
மம்மம்.
மமம்.
வணக்கம் சொல்லு, ஆன் பண்ணி எங்கேயோ பார்த்துட்டு இருக்க.
வணக்கம்.
ஆ. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நாளைக்கு.
டீ காபி சாப்பிட்டீங்களா?
Tea coffee.
Maverick எங்க?
மாமா.
மேவரிக், மம்மம் நொக்க தாப்போடு.
வெக்கி.
இங்க வச்சா.
மாமா.
ஆ, இங்க பாரு, இப்ப வைக்கிறேன். தட்டி விடுவான் பாரு, இப்போ இங்க பாரு, இப்போ போறான் பாரு, இப்போ தட்டி விடுவான் பாரு.
ஏய், மாவியாட்டம் நொக்க பார்த்தா பாவை.
ஆஹா, அவன் கேட்க மாட்டான், அவன் சாப்பிட போறான். ஓ, சரிங்க. மேவரிக். மேவரிக், அம்மா, அம்மா.
அப்படி
மாவியாட்டம் அம்மா, அம்மா.
இத்த கொஞ்சம் பாரு. அவனை என்ன எடுத்து ஊட்டுறதுக்கு?
சக்கரவள்ளி கிழங்கு.
ஃபேன் இங்கே போட்டிருக்கேன், கொசு கடிக்குமா, சவுண்ட் இருக்கும்.
செல்லப்பட்டு,
கேட்குறான் பாருங்க. ஆ, வாங்க சொல்லுங்க.
தொன்னுங்க, வாங்க. வாங்க, தொன்னுங்க.
வாங்க, சாப்பிடுங்க.
வாங்க, தொன்னுங்க.
மேவரிக், காரசியா. ஒன்று போட்டேன்னா, இந்த. அப்புறம் என்னங்க, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? ஓ, சாரி, சாரி. ஆ.
மூன்று தம்மி தொன்னுங்க.
ஆ.
அம்பல்ல தொன்னுங்க.
மீராமா, மோட்டர் தைசே, தைசே மோட்டர். தைசே சார். ஆ, சரி, சரி, ஓகே. ஆ, லிங்கம்.
கம்மி, தம்மி தொன்னுங்க.
ஆ.
பாக்க.
போ.
பாக்க.
சாமி, சாமி. ஆ, சரி. இந்த சாமி, சாமி.
தம்பி, தம்பி தன்னுக்கு, எவன் தன்னுக்கு.
இப்போ யாரு கொடுக்கணும்? ஃபேனு கொடுக்கணும்.
அந்த பவானி பாக்க.
பவானி பார்க்குறாங்களா? பவானியா?
நக்க, நக்க.
ஓ, எனக்கு கொடுக்கக்கூடாது சொல்றாங்க.
பவானி கொடுக்கூடாதா? பவானி ஒரு வாட்டி ஊட்டு, இந்தா. பவானி ஊட்டு. இந்தா. இந்தா, இந்தா, கை பிடிச்சு ஊட்டு.
பவானி.
இந்தா, வாங்கிக்கோ. ஏய், வாங்கிக்கோ.
நீ சாப்பிடு.
நான் கொடுக்க சொல்றேன்.
Thank you.
Okay, கொடுத்தாச்சு, பவானி கொடுத்தாச்சு. அவன் கொடுத்தீங்களா? எனக்கு? ஆ. ஆ.
பவானி.
ம். போ, போ.
Thank you.
வணக்கம்.
அண்ணி கிடையாது, பவானி அண்ணி.
ஆங்குடு செல்ல.
மாரி. சரி, மாரி, மாரி. சூரி. அண்ணன் பொண்டாட்டி அண்ணி. தம்பி பொண்டாட்டி?
இல்ல.
தண்ணி.
இல்ல.
யார் தம்பி?
இல்ல.
தம்பி பொண்டாட்டி இல்லையா?
இல்ல.
ஹாய் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கு, கஷ்டமாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் ஒரு பொண்ணை பாருங்க.
கையில.
காட்டு.
எனக்கு கையில.
கை காம்பானா, இந்த பொண்ணு தான் வேணும்ட்டு. அந்த பொண்ணு வேணுமா பாரு, அந்த பச்சை கலரு. ஏன் ஒரே ஒரு வாட்டி பவானியை அண்ணின்னு கூப்பிட சொல்லுங்க. கூப்பிடு, இங்கே தான் இருக்கு பவானி, கூப்பிடு.
பவானி.
அண்ணி.
பவானி.
அண்ணி.
பவானி.
அண்ணி. இங்க பாரு, உன்னை கூப்பிட மாட்டேங்க.
அண்ணி.
சரி, பாலா இருக்காங்கல்ல, அவங்க ஒய்ஃப் பேர் என்ன? என்னன்னு கூப்பிடுவ?
ஜெட்டு எட்ரா.
என்னன்னு கூப்பிடுவ?
ஜெட்டு எட்ரா.
சித்ரன்னு கூப்பிடுவியா, சித்ரா பவின்னு கூப்பிடுவியா?
ஜெட்டு எட்ரா.
அப்படியா? பார்த்தீங்களா? மரியாதையே கிடையாது.
கொன்னு, கொன்னு.
யார? கொன்னு, கொன்னு. அதாவது வேலை செஞ்சு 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 எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு, வயசு ஆயிடுச்சு.
தே, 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 கொட்ட, கொட்ட நானு.
ஆ, அவன் கேக் பண்றப்ப கொட்ட கொட்ட முடியும். யார் கேக் பண்றது?
மாமி.
மாமி.
மேடம்.
மரம்.
மேடம்.
கூப்பிடு.
மேடம்.
மீராம்மா கேக் பண்றப்பெல்லாம் ஒன்று ஊட்டி விட்டுறது. நான் வந்தா நான் கொஞ்சம் ஊட்டுறது. அவங்க வந்தா அவங்க கொஞ்சம்
கொட்ட கொட்ட.
மணி வரி வரி உள்ள சொல்றேன்.
ஊட்டுறது. ஆஃப் கர், கொலை ஆஃப் கர். அப்படி தாங்கல, வந்து சாப்பிட்றேனா கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு குழந்தைக்கு.
மாமன் ஒக்கடி.
அதான் நான் இன்னும் சொல்ல, வயசாயிடுச்சு, முடியல என்னால். ஒரு நல்ல பொண்ணா இருந்தா பாருங்க, மாரெல்லாம் வலி. டெய்லி குளிப்பாட்டணும். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க எனக்கு. Help me, help me.
அம்மா. அதாவது நல்ல பண்ணா பாருங்க, இவன் மாதிரி பாத்துறாங்க. நம்ம நவுந்து நவுந்து பண்ண நான் தான் பண்ண வேண்டியதா இருக்கும். <laughs> சரி, ஓகே, சும்மா சொன்னேன். பாபு இருக்கிற வரைக்கும், பவானி அண்ணி இருக்கிற வரைக்கும் எந்த வித கவலையும் கிடையாது. ஒருத்தா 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 வரான் பாருங்க.
ஃபுல்லு முன்னாடி ஃபுல்லா ஈரம்.
ஈரம் ஃபுல்லா. ஐயோ, பனியன் ஃபுல்லாக ஈரம் ஆயிடுச்சு. இந்த தாத்தா கபடி, தாத்தா கபடி.
ஐயா, ஐயா.
ஆ, ஐயா கபடி மாதிரி. ஐயா இது, ஐயா இது, ஐயா ஐயா ஐயா. ஏய், உம்மா கத்த ஐயா, உம்மா கத்த, உம்மா கத்த, அம்மியா உம்மா கத்தி, உம்மா உம்மா. ஐயோ, கொஞ்ச நேரம் இருங்க.
இருக்கண்ணா.
யார் பாய் போட்டது?
பவானி.
நான் எங்கே போயிருந்தேன்?
காலைல.
காரில் யார் கூட?
மாவேடுறேன்.
ஒரே அமங்கலம் பண்ணுறான்ல. சரி, ஓகே, குட் நைட்.
தம்பி பவானி.
சரி, கம்பி வாட்டில் குட் நைட் சார். இப்போ குட் நைட்.
குன்னு நல்ல பார்க்கணும் கபா கபா கப்.
சரி.
பம்பம்.
பம்பம் வந்தா.
தாண்டு தாண்டு.
Good night.
ஒண்ணுமே.
என்ன பண்ணுது மீராமாய்?
கேக் வெட்டு.
கேக் வெட்டுறாங்களா?
கேக் ஆப்பிட்ட மாவேட்ரம் மேட்ரம் ஆப்பிட்ட.
சரி சரி.
ஆப்பிட்ட.
கேக் கட் பண்ணு, கேக் கட் பண்ணுறல.
கேக் ஆப்பிட்ட.
ம், அதான் அதான்.
மேடம் ஆப்பிட்ட.
Thank you, Suri.